பிரேக்கப்ங்கிற வார்த்தை ரொம்ப சகஜமாயிடுச்சு.
ஆமாங்க சார்.
அப்ப ஜாதியில லவ் பண்ணா மட்டும் பிரேக்கப் வராதா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க கேஸ்ட்ல இருக்கவங்க சாஃப்ட் ஹார்ட்டட், அதனால அவங்க அவ்வளோ சீக்கிரம் ஹர்ட் பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுடைய எய்ம் சார்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
மற்ற கேஸ்ட்டை பார்த்தோன்னா அவ்வளோ ரபிஷாக இருப்பாங்க, ரொம்ப ரஃபாக.
இல்லைங்க சார், வேற எதுலயாவது ரொம்ப இதுலயே போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டம் தானே சார். ஏன்னா இப்போ நம்ம சாப்பாட்டுல எல்லாமே மாறும் இல்லைங்களா?
பசி பசி
சாப்பாட்டு முறையில இருந்து எல்லாமே மாறும்.
ஏமா காதல் வந்துட்ட பிறகு சோறு நம்ம சோறு
அப்படி இல்லைங்க சார், எல்லா இதுவுமே மாறும் இல்லைங்களா? அதுல
சார் நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் வைக்கிறேன் சார். இன்கேஸ் வந்து இப்போ எனக்கு வந்து எங்க கேஸ்ட்லேயே பாக்குறாங்க, எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல, இன்கேஸ் கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒத்து போகல அப்படின்னு சொல்றாங்க. வேற வேற வழியே இல்லாம வேலைக்கே போகாத ஒருத்தனை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஆமா ஆமா
எங்க கேஸ்ட்லயே பண்ணணும்னா வேலைக்கே ஒருத்தன் போல எதுக்குமே எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா சார்?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அப்ப அந்த சுச்சுவேஷன்ல வேற ஒரு கேஸ்ட் தானே சார் கண்டிப்பா பார்ப்பாங்க.
இப்ப இதுவும் ஒரு பிரச்சனைங்க. இதெல்லாம் இதுல பிள்ளைங்களை இப்ப நவீன பிரச்சனைகளை பேசுதுங்க. ஏன்னா பல பேர் இப்ப வீடுகள் என்ன பண்றீங்க நான் சொல்லட்டா, வில்லேன்னு வேணா மறுப்பீங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா
பாப்பீங்க. ஃபர்ஸ்ட் பெரிய லெவலில் மாப்பிள்ளை பார்ப்பீங்க. நம்ம ஜாதியிலே நம்ம இதுலேயே பிரிவு கூட மாறாம பயங்கரமா படிச்சா கடுமையான பணக்காரன் அவனு பார்த்து ட்ரை பண்ணுவோம். அதே
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒர்க் அவுட் ஆகி ஒர்க் அவுட் ஆகி ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாம கடைசியில டயர்ட் ஆகி ஊர் ஊரா போய் கல்யாணம் இதுல எல்லாம் போட்டு சங்கத்துல அந்த ஜாதி சங்கத்துல இருக்க புக்ல எல்லாம் அட்வர்டைஸ் எல்லாம் போட்டு அப்புறம் சப்காஸ்ட்ல பாப்போம்னு போவீங்க. சப்காஸ்ட்லயும் ஒன்றும் நடக்கலன்னா ஜாதிலாம் ஒரு விஷயமா இல்ல? ஜாதி எல்லாம் ஒரு விஷயமா? இந்த காலத்துல என்ன ஜாதி? வெளியில பாத்துக்கோ, நமக்கு தகைக்கணும் ஈக்குவலா ஒரு ஜாதியில பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க ஒரு கட்டத்துல முடிவு எடுக்கிறது இன்னைக்கு நடக்குது. நீங்க அந்த முடிவு எடுக்கிறப்ப உங்க பிள்ளைங்க வாழ போற பிள்ளைங்க அந்த முடிவை எடுத்தா என்னங்கிறது கேள்வி.
நாங்க எதுக்காக ஜாதின்னு ஒண்ணே ஒண்ணு கேட்டுட்டு இருக்கோம்னா எங்க கௌரவம் காப்பாற்றப்படுது சார். அந்த நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே போறோம் நாங்க அப்படின்னு சொன்னா கூட என்னத்த பொண்ணு வளர்த்தாங்க, விழுந்த விழுந்து படிக்க வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, எங்க கூடயே ஓடி போச்சு. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வளர்க்கறதுக்கு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு பேசுறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான்
பேசுறவங்க ஒரு மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு மாதிரி என்ன சொல்றது, இவங்களோட பாயிண்ட் வந்து என்னன்னா அதை மீறி நம்மள மீறி போயிடக்கூடாது, நம்ம சொல்றதே கேட்கணும், அந்த ஒரு பாயிண்ட் அவங்களுக்குள்ள ஆழமா இருக்கு. இதெல்லாம்
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
அது மட்டும் இல்லாம அவங்க சொல்றாங்க, நாங்க பேசினவங்க யாருமே பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாம நாங்க ஓடி போயிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் நாங்க எல்லாருமே வந்து அதுக்காக தான் இவ்வளவு பேசுறோமே நாங்க எல்லாருமே.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
அப்படி ஓடி போறவங்களா இருந்தா ஈஸியா போயிடுவாங்க. நாங்க அது அது மாதிரி இதெல்லாம் ஒரு மாதிரி நிறைய பேர் அப்படி பண்றதே கிடையாது.
நான் இல்ல, நீங்க தான்.
ஓடி போறதுங்கிறது இப்ப குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலா அது உண்மைதான். முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம், பசங்க சம்பாதிக்கிறாங்க, படிச்சிருக்காங்க, வீட்டுல சண்டை போடுறாங்க, முன்னளவுக்கு இப்ப கிடையாது. ரைட்டா?
என்ன இது?
அப்படி இருக்க பட்சத்துல அந்த காதல் திருமணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதன் பின்னணியில உங்க ஈகோ தான் இருக்கு. ஜாதியெல்லாம் நீங்க சொல்ற சும்மா காரணம், பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், எதிர்த்த வீட்டுக்காரன் சொல்லுவான்.
நீங்களா யாருடா?
என்ன பண்ணாலும் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் ஏதாவது சொல்லுவான் தான், ரைட்டா? அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஈகோ உள்ள இருக்கு, அதுதான் வெளிப்படுது. நீங்க சாதியை சப்பக்கட்டுக்கு இழுக்கிறீங்கன்னு அந்த பொண்ணு சொல்றாப்ல.
பொறாமடா பொறாம. என்ன
சார்? சார் ஈகோ ஒரு பக்கம் சார், என் கௌரவம் காப்பாற்றப்படுது சார்.
ஒரு பிரச்சனை வந்தாக்கா உங்க கௌரவம் எந்த விதத்துல ஹெல்ப் பண்ண, நாங்க நல்லா இருந்தாக்கா உங்க கௌரவம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில நாங்க அடிபட்டு வந்து நின்னோம்னா அப்போ உங்க கௌரவம் என்ன சொல்றீங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அம்மா எங்க கௌரவம்ன்றது வெளிப்பக்கம் இல்ல, எங்க அண்ணன் தம்பிங்க எங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்ணாங்க. பொண்ணை மட்டும் லவ் பண்றதுக்கு அதர் காஸ்ட்ல நான் சம்மதிச்சேனாக்கா அந்த ஜென்ரேஷன் அப்படியே தான் சார் போயிட்டு இருக்கும்.
சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்ப எங்க காஸ்ட்ல யாருங்க நாங்க பார்த்து பண்ண முடியாது சார். எனக்கு ஒரே பொண்ணு ஒரு பையன் சார். அது ரெண்டுமே நான் அதர் காஸ்ட்ல விட்டேனாக்கா அதுக்கடுத்து என்னோட ஜென்ரேஷன் என் ஜாதியில இல்லாதே போயிடும் சார்.
போனா என்ன?
சொன்னேன்.
போனா என்ன?
அது அப்படியே பார்த்து பார்த்து போயிட்டே தான் இருக்கும் சார். எங்களோட எங்களுக்கு முடிஞ்சிடும் சார்.
மாமி டெக்னாலஜி ஒரு ஜெனரேஷன் மாற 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 மாற
எல்லாமே எப்படி போட்டு வந்திருக்கா சார். சுடிதாருக்கு ஷால் போடாம மேல போட்டு வந்திருக்கா பாருங்க. அந்த மாதிரி டெக்னாலஜி மாறி சார். எங்க டெக்னாலஜி அப்படி சார் சாஃப்ட் சாரி கட்டணும் சார், இழுத்து சொருவணும். இன்னும் எங்க அக்கா டெக்னாலஜி வந்து போட்டுக்கிட்டு போகணும்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷமா, Dress எல்லா காலகட்டத்திலயும் மாறி இருக்கு
சார். நாங்க எவ்வளவு ஃப்ரீயா கொடுத்துருக்கோம் சார் அவங்களுக்கு.
அம்மா ஒரு நிமிஷம் சும்மா, நீங்க உங்க பாட்டி கட்டின மாதிரி நீங்க சாரி கட்டல. இப்போ இப்போ நீங்க கட்டியிருக்க ஸ்டைலே நியூ ஸ்டைல்
சார். இந்த அளவுக்கு வளர்த்த ஆளாக்குன ஒரு தாய் தகப்பனருக்காக வேண்டி இது ஒண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாதா சார்?
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வளர்க்குறீங்க, வளர்த்ததுல சின்ன வயசுல இருந்து நான் கேட்கிற விருப்ப, எனக்கு என்னோட விருப்பத்துக்கான Dress, என்னோட விருப்பத்துக்கான நகை, என்னோட விருப்பத்துக்கு எல்லாமே கொடுக்குற நீங்க ஒரு வாழ்க்கையை எங்களை எதுக்கு கொடுக்க விட மாட்டீங்கன்னு நான் கேட்கறேன்.
சி அதான் பிரச்சனையே.
அப்படி இருந்தாலும் நீங்க மிஞ்சி போனாக்கா எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இருப்பீங்களா? இதுக்கு மேல நீங்க இருக்க மாட்டீங்க. அதுக்கு மேல ஃபுல் லைஃப் நாங்க வாழணும். ஒரு ஒரு நிமிஷமும் நாங்க வாழ்ந்துட்டு இருக்க போறோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
திருப்பி கேட்கறேன், உன் விருப்பத்துக்காக எல்லாமே நாங்க செஞ்சோமே, இது ஒண்ணு எங்க விருப்பத்துக்கு நீங்க செஞ்சுட்டு போக கூடாதா?
நீங்க வேணா எங்களோட விருப்பத்துக்கானது எல்லாம் எடுத்துக்கோங்க, எங்க வாழ்க்கையை எங்க கை கையில கொடுங்கன்னு சொல்லி நாங்க கேக்குறோம்.
என்ன
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
என்னோட இதுக்கு என் பொண்ணு வந்து என்னோட கேஸ்ட் தான் பார்த்து கட்டணும். அவ யாருன்னா பார்த்து கட்டிட்டோம். அவ பொறக்கிற குழந்தை யாருன்னா கல்யாணம் பண்ணிட்டோம். நான் பார்க்க போறேன் சொன்ன மாதிரி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நாங்க இருக்க போறதில்ல. கண்ணா நாங்க பார்க்க போறோம். நாங்க பார்க்கறது என் பொண்ணு என் கேஸ்ட்ல தான் கல்யாணம் பண்ணணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்களை அவங்க காசுல தான் கட்டணும், because நீங்க ஏன் பொண்ணு அப்படிங்கிறாங்க அவங்க.
அதுக்கு நாங்க முடியாதுன்றோம். நீங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டா நீங்க முடியாது முடியாது அதுதான் அப்படின்னு சொல்லும்போது எங்களால அதுதான் முடியாதுன்றோம்.
வேணாம்டா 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 வேணாம்டா.
அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்காத சார், நீ பொண்ணாவே இருந்துட்டு போயிடு,
நிம்மதியா இருக்கும். ஆனா நீங்க இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்க?
நான் இருக்கிற வரையில நீ கரெக்டா இரு, அவ்வளவுதான். நான் பாக்குற வரையில நீ கரெக்டா இரு. நான் கண்ணை மூடின பிறகு நீ அதே வேற கஷ்டம் படிக்க நான் பார்க்க போறது இல்ல.
ஏன்னா
அடங்கொம்மால
நீங்க கண்ணை மூடுற வயசுல எனக்கு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு ஆச்சுன்னா எனக்கு யாருமா கட்டி
சோலி முடிச்சு.
நீ என்ன சொன்னாலும் சரி, உன் சந்தோஷத்தை விட நீ என் ஜாதியில கல்யாணம் பண்றது எனக்கு முக்கியம். நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
என்னுடைய கௌரவ பிரச்சனை சார்.
அப்ப ஊருக்காக நீங்க என்ன பெத்து வளர்த்தீங்களா?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
எங்க ரெண்டு பேர் சந்தோஷத்தை உங்களை பெத்து வளர்த்தேன். அதனால எங்க கஷ்டத்தை நீ கல்யாணம் பண்ணணும். அதர் கஷ்டம் கல்யாணம் பண்ணி ஒருபோதும் நான் சம்மதிக்க மாட்டேன். நீ வேலைக்கே போக வேணாம். இனிமே
இது பேர் அடம் சார்.
நான் வேலைக்கே போக வேணாம் செலக்ட் இருக்கா காலேஜ்ல?
சார். நான் ஒரு- நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன்
அவ போக வேணாம் சார் வேலைக்கு. வீட்லயே சார், நான் டெய்லரிங் சார், நான் லேடிஸ் டெய்லர், நான் கத்து கொடுத்துறேன் சார் வீட்லயே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க வாங்க, இங்க வாங்க. தொட்டு நிதானிச்சு புரியும்படி சொல்லி பாருங்க, கன்வின்ஸ் ஆகுதான்னு பார்ப்போம்.
பொறாமடா பொறாம.
நீயே யோசி மம்மி, ஒரு லை ஒரு பெத் அம் பொண்ணு ஆசையா தான் பெத்துக்கிறீங்க, அப்பா கேட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா பெத்துக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
அந்த ஆசை பாசத்தை வந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் பொண்ணுக்கு பிடிச்ச மோதிரம் கொடுக்குறீங்க, பொண்ணுக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட விடுறீங்க. எனக்கு ஒரு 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 ஃபேமிலியில ஒரு நம்பிக்கையான ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கீங்க. இந்த அளவுக்கு என்ன வந்து இவ்வளோ ஃப்ரீடமா இவ்வளோ நம்பி இருபத் இருபது வயசு வரைக்கும் இவ்வளோ நம்பிக்கையோட என்ன வளர்த்தவங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து, லூசுக்கு மட்டும் வந்து
ஏன் நம்ப மாட்டீங்க? நான் வந்து கரெக்டான ஒரு பையனா செலக்ட் பண்றேன்ட்டு எதுக்கு ஜாதியை பிடிக்கிறீங்க?
ஏன் ஏன் ஏன்?